இன்று நாம் உலகத்தின் சனத்தொகையில் நாலில் ஒரு பகுதிக்கு மேற்பட்டவர்களாக இருந்தும் கூட உலக ரீதியான வளங்களை எடுத்துக்கொண்டால் மிகவும் பலமான ஒரு சக்தியாக, எல்லா விஷயத்திலும் முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்தும் கூட எங்களால் எங்களை விட நம்பிக்கையில் பலம் குறைந்த, சக்தியில் பலம் குறைந்த, திறனியில் பலம் குறைந்த, இன்னும் எது எதுவெல்லாம் உலகத்திலே ஒரு அதாவது சாத்தியப்பாடாகவும் வளங்களாகவும் இருக்குமோ அவைகளெல்லாம் எங்களை விட தரம் குறைந்த, ஆற்றல் குறைந்தவர்களை எதிர்த்து வெற்றி பெறுகின்ற தைரியம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மத்திய அரேபியாவில் அந்த அதாவது மத்திய கிழக்கின் மத்திய பகுதியில் இதய பகுதியில் இடம் பிடித்திருக்கக்கூடிய யூதர்கள் தைரியமாக gaza என்ற பகுதியில் அத்துமீறி சிறுவர்களை கொலை செய்து இன்னும் உள்ள எல்லா விதமான அட்டகாசங்களையும் செய்த பின்னால் ஒரு விதமான சமாதானம் என்ற வகையில் இப்பொழுது ஒதுங்கி இருக்கிறார்கள். அந்த நிமிடத்தில் இன்று இஸ்லாமிய எழுச்சி வந்து கொண்டிருக்கிறது, பசுமை புரட்சி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது என்று பேசப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் எகிப்தில் இருக்கக்கூடிய முர்சியால் ஆக கூடுதலாக என்ன செய்ய முடிந்தது அப்படி என்று சொன்னால் கதவுகளை திறந்து கொடுக்க முடிந்தது. முந்திய ஆட்சியை விட ஒரு சிறந்த ஆட்சியாக, ஒரு முன்னுதாரணமாக இருக்க முடிந்தது. ஆனால் எதிர்க்க முடியவில்லை. கண்டனத்தை தெரிவிக்கிறோம் என்கின்ற வார்த்தையை தவிர மேலதிகமாக எதுவும் அவரால் சொல்ல முடியவில்லை. அவர் அதாவது அதற்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் மேற்குலகத்திற்கு முன்னால் எதிர்க்கக்கூடியவர்களாக muslim உலகம் என்ன செய்யும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவலைக்கிடமான ஒரு காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி muslim உலகு எதிர்ப்பதற்கான காரணம் பலஸ்தீன் மீது உள்ள இரக்கமின்மையோ கவனமின்மையோ கரிசனையின்மையோ அல்ல. தங்களது வளங்கள் மீதும் தங்களது நாட்டுடைய எதிர்காலத்தின் மீதும் உள்ள அந்த பயம், இது தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்கின்ற அச்சம் தான் அதற்கு காரணமாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சிரியாவில் muslim என்ற பெயர் தாங்கி தலைவர் மூலம் முஸ்லிம்கள் பல வகையில், அதாவது என்னென்ன வகையிலெல்லாம் ஒரு குடிமகனை நடத்தக்கூடாதோ அதற்கு முன்னுதாரணமான வகையில் பல வகையில என்ன கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஈரான் பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தும் கூட மற்ற muslim நாடுகளால் கதவுகளை திறந்துவிட முடிந்தது, உதவிகளை அனுப்ப முடிந்தது, கண்டிக்க முடிந்ததே ஒழிய எதிர்த்து எந்த ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்க அவர்களால் முடியவில்லை. பர்மா பிரச்சனை முடிந்தது என்று மீடியாக்களில் நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்ற அதே நேரம் மறைமுகமாக முந்திய அளவில் இல்லாது விட்டாலும் ரோஹிங்கிய முஸ்லிம்கள் இன்னும் அதாவது இன சுத்திகரிப்புக்கு தொடர்ந்து ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம், வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இலங்கையில் இன்று ஒரு வித்தியாசமான ஒரு போக்கில் சாதாரணமாக நல்ல முறையில் புரிந்துணர்வோடு வாழக்கூடிய ஏனைய பௌத்த சகோதரர்களை அறிவு கொடுக்கிறோம் என்ற பெயரில், விளக்கம் கொடுக்கிறோம் என்ற பெயரில் முஸ்லிம்கள் இந்த நாட்டு மக்களாக இருக்கலாம், முஸ்லிம்கள் இந்த நாட்டை ஆளக்கூடாது, நாங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் முஸ்லிம்கள் எங்களை ஆளுகின்ற அளவுக்கு வருவதற்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று அவர்கள் நியாயமென கருதக்கூடிய அமைப்பில் சில வாசகங்களும் சில பிரச்சாரங்களும் இன்று நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் வீரம் தைரியம் எப்படி இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் தலைகீழாக மாறி நாங்கள் பார்க்கின்ற மார்க்க உரைகள், விளக்க உரைகள் எல்லாம் எப்படி அமைந்திருக்கின்றன என்றால், குர்பானியை ஒழுங்காக அறுங்கள், உதவிகளை ஒழுங்காக செய்யுங்கள், நீங்கள் தேவையில்லாமல் ஸ்பீக்கர்களை யூஸ் பண்ண வேண்டாம், இவைகளெல்லாம் இந்த பயம் இல்லாத நேரத்திலேயே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். எப்படி ஒரு muslim குர்பானி கொடுக்க வேண்டும் என்பது அவனுக்கு பயந்தல்ல, இஸ்லாம் சொல்லுவதை போன்று நாங்கள் செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஆனால் அதை விட்டு விட்டு என்ன உபதேசம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அவர்கள் நல்ல முறையில் நினைக்கின்ற அமைப்பில் நீங்கள் வாழுங்கள் என்கின்ற ஒரு உபதேசம் எல்லோரிடத்திலும் வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதற்கு முன்னால் நல்ல முறையில் வாழ வேண்டிய கடமையில் இருந்த முஸ்லிம்கள் இதற்கு பின்னால் ஏன் அதை சிந்திக்கிறார்கள்? பயத்தின் காரணமாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யமுர்ரு ரஜுலு பிகப்ரி அஹீஹி ஃபயகூலு யா லைத்தனி மகானஹு வமா பிஹி ஹுப்புல் ஆகிரா. ஒரு மூமின் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று, கபர்களுக்கு பக்கத்தால் நடந்து செல்வான், நான் அந்த இடத்தில் இருந்திருக்க கூடாதா என்று கபரை பார்த்து சொல்வான். ஆனால் மறுமையை பற்றி அவனுக்கு எந்த விருப்பமும் இல்லை. பயம், இந்த உலக வாழ்க்கையுடைய சுமை, இந்த உலக வாழ்க்கையுடைய கஷ்டம், அதன் காரணமாக மரணித்திருக்க வேண்டும் என்று நினைப்பானே தவிர மறுமையின் ஆசை காரணமாக அல்ல. எனவே மரணத்தை விரும்புவது என்பது, போராட்டத்தை விரும்புவது என்பது, தியாகத்தை விரும்புவது என்பது நல்லது. எதற்காக என்பதை பார்த்துத்தான் இறைவன் கூலி கொடுப்பான். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு சிறிய ஒரு முன்னுரையாக நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு வளமிக்க சமுதாயமாக இருந்தும் ஆட்சிகள் பயப்படுகின்றன, நமது இஸ்லாமிய சமூகம் பயப்படுகிறது, ஒரு சிலரை தவிர. அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கொடுமைகளையும் கோரமான காட்சிகளையும் இது போன்ற அட்டூழியங்களையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் எல்லா முஸ்லிம்களும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று உணர்கிறார்கள், ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், ஏதாவது இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் இரண்டு நிலையை மாத்திரம் இந்த சமுதாயத்தில் காண முடிகிறது. இந்த ஆசைக்கு பின்னாலும் கூட இரண்டே இரண்டு சிச்சுவேஷன்களை காண முடிகிறது. ஒன்று, எந்த ஏரியாவில் கொடுமை நடக்கிறதோ, எந்த பிரதேசத்தில் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்களோ அங்கே இருந்து சில இளைஞர்களும் மார்க்கப்பட்டுள்ளவர்களும் ஆலோசகர்களும் அதாவது முன்னணியில் உள்ளவர்களும் அந்த போராட்டத்துக்கு தயாராகிறார்கள். இது ஒன்று. இரண்டாவது, மற்றவர்களால் முடிந்தது பிரார்த்தனை.
துஆ கேட்கிறார்கள், துஆ கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த இரண்டையும் தவிர இந்த சமுதாயத்தில் வேறு எதனையும் செய்ய முடியாத ஒரு நிலையை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். வேறு எதனையும் செய்ய முடியாத ஒரு நிலையை கண்டு கொண்டிருக்கிறோம். இதனால் எல்லா முஸ்லிம்களுடைய உள்ளமும் என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது தெரியுமா? மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்கின்ற ஒரு பிரார்த்தனை மாத்திரம்தான் எல்லோருடைய உள்ளத்திலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரியோர் அவாவாக இருக்கிறது. காரணம், அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டது என்று வையுங்கள், அதற்கு பின்னால் என்னது, நம்மளுக்கு எந்த விதமான சிந்தனையும் தேவையில்லை, எந்த விதமான அதாவது அச்சமும் தேவையில்லை என்பதனால் தான் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய சுன்னா என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய வழிமுறை என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் எந்த ஒன்றை பறிப்பதாக இருந்தாலும் தவணை முறையில் தான் இறைவன் பறிப்பான். எந்த ஒன்றை கொடுப்பதாக இருந்தாலும் தவணை முறையில் தான் இறைவன் கொடுப்பான். அது தன்னை நேசிப்பவர்களுக்காக இருந்தாலும் சரி, தன்னை வெறுப்பவர்களுக்காக இருந்தாலும் சரி. மக்கத்து காவிர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடத்திலே கேட்டார்கள், மறுமை நாள் இருந்தால் கொண்டு வாங்க, மறுமை நாள் இருந்தால் அதை கொண்டு வர வேண்டியதானே அப்படி என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் சொல்லுமாறு அல்லாஹ் தஆலா சொன்னான், நபியே, நீங்கள் கேட்கின்ற மறுமை நாள் எனது கையிலே இருந்தால் எப்பொழுதோ காரியம் முடிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுங்கள். நீங்கள் கேட்கின்ற மறுமை நாள் ஏண்ட கையில இருந்தது என்று வைங்க, நீங்க கேட்ட உடனேயே என்ன செஞ்சிருக்கும், அந்த மறுமை நாள் வந்திருக்கும். ஆனால் இது இறைவனுடைய கையில் இருக்கிற விஷயம், அவன் உரிய நேரத்தில் மாத்திரம்தான் அதை வெளிப்படுத்துவான். நாங்க அவசரப்பட்டதற்காக வேண்டி இறைவன் தனது வாக்கை காப்பாற்ற வேண்டும், தான் உறுதியானவன் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக எல்லாம் இறைவன் என்ன செய்ய மாட்டான், அடிமைகள் அவசரப்படுவதை போன்று இறைவன் என்ன செய்ய மாட்டான், அவசரப்பட மாட்டான். மனிதன் தான் என்ன செய்து அந்த அவசரம் இருக்கிறது. இறைவன் எதை ஒன்றை கொடுப்பதாக இருந்தாலும் எந்த ஒன்றை பறிப்பதாக இருந்தாலும் அதற்கேற்ற மாற்றங்கள் மனிதனில் நிகழுகின்ற பொழுது மாத்திரம்தான் என்ன செய்வான், அல்லாஹு தஆலா அதை செய்வான். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயத்தை அல்லாஹு தஆலா மாற்ற மாட்டான் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல, ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா கொடுத்த ஒரு அருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்ற மாட்டான், அதை அல்லாஹு தஆலா பறித்துக் கொள்ள மாட்டான், அவர்களாக தங்களது நிலைகளை மாற்றிக் கொள்ளுகின்ற வரைக்கும். ஒரு நியமத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான், ஒழுக்கம் என்கின்ற நியமத்தை கொடுத்திருக்கிறான், தைரியம் என்கின்ற நியமத்தை கொடுத்திருக்கிறான், ஆட்சி என்கின்ற நியமத்தை கொடுத்திருக்கிறான், கௌரவம் என்கின்ற நியமத்தை கொடுத்திருக்கிறான், அறிவு என்கின்ற நியமத்தை கொடுத்திருக்கிறான் என்று வையுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதை உடனே பறிக்க மாட்டான். அவர்களாக அந்த அறிவு தேவையில்லை என்கின்ற அமைப்பில் நடவடிக்கை இருந்தால், அவர்களாக அந்த கௌரவம் தேவையில்லை, ஆட்சி தேவையில்லை என்கின்ற அமைப்பில் அவர்களது செயல்பாடுகள் இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், அதை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து விடுவான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான்.